எல்லோருக்கும் வணக்கம். கொங்கில் கோட்டை விட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த சூழ்நிலையை உருவாக்குனது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, கடந்த முறை 2019ல தேர்தலை சந்தித்த பொழுது, இதே நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது ஒரே ஒரு தொகுதி அதிமுக தேனியில வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய நற்பெயரும், அம்மா அவர்களுடைய ஆசி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசி, அந்த தொகுதியில ஓபிஆர் அவர்கள் வெற்றி பெற்றார். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதவே ஒரு மூலதனமாக வைத்துதான் இந்த அரசியல தேர்தலை சந்திச்சிருக்கிறார். எப்படி அப்படின்னா, இரட்டை தலைமையாக இருந்த பொழுது ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றோம். இப்ப நம்ம ஒற்றை தலைமைக்கு வந்துட்டோம். ஒரு 2 தொகுதி ஜெயிச்சா கூட போதும், நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நம்ம வந்துடலாம், அதிமுகவுல நம்ம தான் அடுத்த தலைவர் அப்படின்றத உறுதிப்பட மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியப்படுத்திடலாம்னு சொல்லிட்டு அவர் இந்த தேர்தலை சந்திச்சார். அந்த தேர்தலை அவர் சந்திக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில நாடாளுமன்ற தொகுதிகளில் நம்ம 2-3 தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல் இது போன்ற பகுதிகளில் வந்து அதிகமான அளவு நம்ம கவனம் செலுத்தலாம். நம்ம இருக்கக்கூடிய இந்த சேலம் மாவட்டத்திலேயே வந்து அதிகமான அளவு விட்டமின்களை இறக்கி நம்மளுடைய வெற்றியை உறுதி செஞ்சுட்டோம் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கட்சிக்குள்ள இல்லாத நிலையை பற்றி வேற யாரும் பேச மாட்டாங்க. அந்த நிலையை உருவாக்கி விட்டாலே நம்ம மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம சென்றலாம்னு சொல்லிட்டு அவர் இது போன்ற எல்லாமே செஞ்சுட்டு இருந்தார். ஆனா கொங்கு பகுதியில அவருக்கு தொடர்ச்சியாக பின்னடைவு தான். அதற்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தலிலே 15 சுற்றுகள் வரை போராடி தான் டெபாசிட் வாங்கினாரு எடப்பாடி பழனிசாமி தரப்பினுடைய வேட்பாளர். அப்படி இருக்கும்பொழுது எப்படி இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அவர் தீட்டினாருன்னு சொல்லி தெரியல. கொங்கு பகுதியில கொங்கு வேளாண் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து அதிகமான அளவு அந்த பகுதியில வாழ்றாங்க. அதே போல அருந்ததியினர் சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் அதிகமான அளவு அங்க வாழ்றாங்க. அதே போல முதலியார்கள் வந்து அதிகமாக அங்க இருக்கிறாங்க, செட்டியார்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி பல சமுதாய மக்கள் வந்து அங்க பெரும்பான்மையாக வாழ்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சார்ந்த சமூக மக்கள் மட்டும் வாக்களித்தால் நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படின்ற ஒரு ஆணவத்துல உச்சத்திற்கே சென்று இது போன்ற ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். சமீபத்துல ஈரோட்ல ஒரு 52 போஸ்டிங், அதாவது அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகளை வந்து நியமிக்கிறாங்க. அதுல 44 பேர் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆக பல சமுதாய மக்களுக்கும் தமிழக மக்களுடைய வாழ்வியல்ல ஒன்றி போன மக்கள் பேர் இயக்கமாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சமுதாய கட்சியாக மாற்றியதன் விளைவு இந்த 39 தொகுதிகளையும் அவருக்கு கிடைக்கப் போகின்ற தோல்வி. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தோல்விக்கு பின்பும் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர் ஈடு கொடுக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் ஒட்டுமொத்த அதிமுக நிர்வாகிகளும் அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக நிதர்சனமான உண்மை. அதே போல இந்த தேர்தல் முடிவுகளானது நாளை தினம் அந்த ஜூன் 4ஆம் தேதி என்று வர இருக்கிறது. இந்த தேர்தல் முடிவிற்கு பின்பு உறுதியாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கே வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.